வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தென்னை விதை தேர்வு செய்வது எப்படி, அதை எப்படி நம்ம பதியம் போடணும் அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, நம்ம அதுக்கான அந்த பெட்டு வந்து தயாரித்து வச்சிருக்கிறோம். இதில் நம்ம தேர்ந்தெடுத்த அந்த விதையை வந்து எப்படி வைக்கணும் பாருங்க. நட்டமாக, அதாவது மேலே தலைப்பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரி நிற்க வைக்கணும். ஏன் இதை வந்து வரிசையாக அதே மாதிரி வைக்கணும். இது எதுக்காக நம்ம வந்து மேலே நிமித்தி வைக்கோம் அப்படின்னா, அதாவது இப்படி நான் தலைப்பகுதி மேலே இருக்க மாதிரி வச்சா தான் அது வேர் வந்து விடும் பொழுது சுற்றி எல்லா பகுதியும் வேர் விடும். இதே நம்ம கீழே சாஞ்ச மட்டத்தில் வச்சோம் அப்படின்னா வேர் வந்து ஒரு பக்கம் தான் விடும், இன்னொரு பக்கம் வேர் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம மேலே வர்ற கண்ணும் சாஞ்ச மாதிரி வரும். அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி நிற்க வைக்கிறோம். இதை வந்து நம்ம கீழே ஏற்படுத்திக்க அந்த பெட்டு வந்து எப்படி அப்படின்னா, வண்டல் மண்ணை வந்து நம்ம மேலே போட்டு அதுக்கு மேலே இந்த விதையை வந்து வைக்கிறோம். எதுக்காக நம்ம வண்டல் மண்ணை வந்து பயன்படுத்துகிறோம்னா, வண்டல் மண்ணில் அது வந்து சீக்கிரம் வந்து முளைக்கும் ஒன்று. இன்னொன்று, அது விடுற அந்த வேர் வந்து வண்டல் பகுதியில் ஈஸியாக ஊடுருவும். நம்ம நாளைக்கு அதை கண்ணை வெளியே எடுக்கிறோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம வெளியே எடுத்துடலாம். அதுக்காக தான் வண்டல் யூஸ் பண்ணுறோம். இதுவே நம்ம களிமண்ணோ இல்லை செம்மண்ணோ போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த விதையை வந்து நல்லா இருக்க பிடிச்சிக்கிடும், வேர் ஓட்டமும் அதிகமாக இருக்காது. இன்னொன்று, நம்ம அதை ரெண்டாவது எடுக்கும்போது அந்த களிமண் இல்லை செம்மண் வந்து இந்த விதையை வந்து நல்லா இருக்க பிடிச்சிக்கிடும். நம்ம அதை எடுக்கும்போது அது என்ன ஆகும்னா, ஒன்று அந்த வேர் அந்துரும், இன்னொன்று அந்த குருத்து வந்து கட்டாயிரும். இதனால நம்ம அந்த கண்ணு வந்து சேதமடைறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து வண்டல் மண்ணை அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இந்த நம்ம எடுத்திருக்கிற தேங்காய் வந்து எங்கேருந்து எடுத்துக்கோம் அப்படின்னா, நம்ம மரத்துல இருந்தே தான் எடுத்துருக்கிறோம். இது எப்படிப்பட்ட மரத்துல எடுக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு பெரிய மரம், நல்ல மரம், நாட்டு மரத்துல தான் எடுக்கணும். அந்த மரம் எப்படி இருக்கணும்னா, ஒரு 15ல இருந்து 25 30 காய் வரைக்கும் பிடிக்கிற அளவுக்கு, ஒரு கொலையில பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த மரத்தை தான் நம்ம தேர்வு செய்யணும். இன்னொன்று, அதிக நோய் பாதிப்புக்கு ஏற்படாத மரமா இருக்கணும். ஏன் அப்படின்னா அதுலேருந்து எடுக்கிற விதைகளும் அடுத்து நம்ம போடும்பொழுது நோய் பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம எடுத்த காயெல்லாம் இப்போ இதில் வச்சாச்சு. இதில் வச்சு அதுக்கு மேலே வந்து மண்ணள்ளி போட்டுறோம். இப்போ நம்ம மண்ணள்ளி போடுறதுமே அதை வந்து முழுசாக மூடிடக்கூடாது. ஏன் அப்படின்னா, நம்ம முழுசாக மூடிட்டோம் அப்படின்னா அந்த முளைச்சி வெளியே வரும்பொழுது அந்த மேலே மண் இருக்கும்போது அது வந்து தடைபடும். அதுபோல் அது வந்து முழுவதும் மூணுனா அது வந்து மக்க ஆரம்பிச்சிடும். அதனால மேலே தலைப்பகுதி வந்து தெரியுற அளவுக்கு மண் போடணும். அதாவது சுற்றி வந்து நல்ல உயரமாக பொலி வைக்கணும். பொலி வச்சு இது மேலே வந்து மண் போட்டு அந்த தலைப்பகுதி வந்து தொடச்சி விடணும். இப்போ உள்ளே போடுற மண் எதுக்காக போடுறோம் அப்படின்னா, இது மேலே வந்து நல்ல மண் போட்டு தொடச்சி எடுத்து விட்டுறோம். இல்லை மேலே வந்து மண் வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா, மேலே மண் போட்டோம் அப்படின்னா அந்த வேர் வந்து சீக்கிரம் ஓடும். அப்புறம் இன்னொன்று, நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த விதையானது தண்ணி வந்து மேலே மிதந்துடும். நம்ம வச்சிருந்த சேப்பில் இல்லாமல் அடிக்கடி நம்ம தண்ணி ஊற்ற தண்ணி ஊற்ற இந்த இது வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அசைஞ்சு முளைக்காமல் போயிடும். இப்போ அதே நம்ம மேலே மண்ணை போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து எந்த பக்கமும் அசையாது. நம்ம தண்ணி ஊற்றினாலும் வெளியே வராது. இன்னொன்று, அது வேர் பிடிக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அதுக்கு தான் நம்ம அந்த சைடில் வந்து மண் போடுறோம். இது மேலே வந்து நல்லா சுற்றி மண்ணு போடணும். சுற்றி, அதாவது சுற்றி போடுற மண் வந்து மேலே வரைக்கும் உயரமாக போடணும். ஏன் அப்படின்னா நம்ம ஊற்றுற தண்ணி வெளியே போயிடக்கூடாது. நம்ம அதுக்கு தக்கன அதை சுற்றி மண் அள்ளி போடுறோம். இப்போ நம்ம அந்த அள்ளி போடுற மண்ணை வந்து மேலே நல்லா போட்டுட்டு அதை வந்து சுற்றி எடுத்து விட்றோம். அப்புறம் இதில் வந்து நம்ம சிலர் வந்து விதை பதியம் போடும்போதே ஆரம்ப காலத்தில் அதுக்கு வந்து உரம் போடுறாங்க. இது வந்து நமக்கு வந்து உரம் தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம இந்த கன்று முளைச்சு குருத்து வந்த உடனே அதை நம்ம எடுத்து வேற இடத்துல தான் வைக்க போகிறோம். அப்படிங்கும்போது இதுக்கு வந்து நமக்கு உரம் தேவையே படாது. இதில் நம்ம உரம் போட்டோம் அப்படின்னாலும் அது வந்து நமக்கு வந்து உபயோகம் இல்லாமல் தான் போயிடும். அதனால இப்போ வந்து நம்ம உரம் போட தேவையில்லை. இதை வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதுக்கு வந்து உரம் கொடுத்துக்கிடலாம். அதாவது தென்னங்கண்ணை பொறுத்த மட்டும் அதிக அளவு நம்ம உரம் வைக்க தேவையே இல்லை. கண்ணுக்கே அப்படின்னா இது வந்து முளைக்கிற நம்ம விதைக்கு உரம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. இது நல்லா சுற்றி எடுத்து நல்லா அந்த தலைப்பகுதியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அங்கே பாருங்க, நல்லா துடைக்கிறாங்க. அந்த தலைப்பகுதி தெரிகிற அளவுக்கு துடைக்கணும். இப்போ நமக்கு அது மேலே வந்து மண்ணு கிடக்கிறதுனால அதில் உங்க தலைப்பகுதி வந்து தெரிய மாட்டேங்குது. இது நம்ம எல்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றணும்னு வைங்களேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிடும். சுற்றி நல்லா உயரம் மண்ணள்ளி போட்டாச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் மண் கம்மியாக இருக்குது. அதனால இதில் ஒரு 2 சட்டி மண் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். இங்க பாருங்க, இந்த பக்கம்லாம் கரை உயரமாக இருக்குது ரைட் சைடில். இந்த லெஃப்ட் சைடில் மாத்திரம் கொஞ்சம் கரையை கொஞ்சம் அதிகமாக உயர்த்திட்டு அதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். இந்த விதை வந்து நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா இது வந்து எங்களோட சொந்த மரத்துலேருந்து எடுத்திருக்கிறேன். இது எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னா இது வந்து ஒரு 48 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இது வந்து எங்கள் தாத்தா வச்ச மரம். அதுலேருந்து தான் நான் விதை எடுத்திருக்கிறேன்.
இங்கே பாருங்க, அதுக்கு மேலே தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றும் போது பாருங்க, மண் சரியாக போடாத இடத்துலலாம் அந்த தேங்காய் விதையானது மேலே மிதந்து வரும். இங்கே பாருங்க, நல்லா தெரியுது பார்த்தீங்களா? இந்த மேலே வந்துருச்சு. அதனால தான் சுற்றி வந்து மண்ணை போடணும். இப்போ என்ன பண்ணணும்னா, பழையபடி இன்னும் கொஞ்சம் மண்ணள்ளி போட்டு அந்த இதை உள்ளே அமுக்கி விட்டுட்டு மண்ணை சுற்றி போடணும். இங்கே பாருங்க, நல்லா தெரியுதுங்களா? அந்த சைடில் உள்ள தேங்காய் வந்து மேலே வந்துருச்சு. உள்ளே அமுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே மண்ணை நல்லா போடணும். அப்படின்னா தான் வெளியே வராமல் இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொரு டைம் நம்ம தண்ணி ஊற்றும் போதும் அது மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஷேப் அதாவது ஆடிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது முளைப்பு திறன் இருக்காது. அதுதான் உள்ளே அமுக்கி விட்றோம். இங்கே பாருங்க, நல்லா உள்ளே அமுக்கி வச்சிடணும். அமுக்கி வச்சுட்டு அந்த தலை தெரிகிற மாதிரி தொடச்சி எடுத்து விட்டுறணும். இப்போ தென்னை விதை வந்து நம்மளே தேர்ந்தெடுத்து போடாமல் வெளியே வந்து வாங்கினோம் அப்படின்னா ஒரு நாட்டு ரக கண்ணுக்கு 150 ரூபா சொல்கிறாங்க. இதே நம்ம 25 கன்று வெளியே வாங்கினோம்னா 3750 ரூபா ஆகும். இதுவே நம்ம ஹைப்ரிட் கண்ணை வாங்கினோம்னா ஒரு கன்று 300 ரூபா சொல்கிறாங்க. 300 ரூபா வீதத்துக்கு 25 கண்ணுக்கு 7500 7000 ரூபா ஆச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளே விதையை எடுத்து தேர்ந்தெடுத்து நம்மளே பதியம் போடுறோம். இதனால நமக்கு வந்து 3750 ரூபாயிலிருந்து 7000 ரூபா வரைக்கும் மிச்சம். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரூபாயை வந்து நம்ம அடுத்து கண்ணு பதியம் போடும்பொழுது அந்த குழி வெட்டுறதுக்கோ இல்லை அந்த உழுவுறதுக்கோ நம்ம வந்து சம்பளம் கொடுத்துக்கலாம். விவசாயத்தை பொறுத்த மட்டும் இப்படி ஒவ்வொரு இதையும் பார்த்து நம்ம வந்து காசை மிச்சப்படுத்தணும்னு நினைக்கணும். அதாவது அதிகமாக செலவு செய்யாமல் காசை வந்து குறைந்த செலவில் அதிகமாக நம்ம மகசூல் எடுக்க பார்க்கணும். குறைந்த செலவு செஞ்சால் தான் நமக்கு நாளைக்கு ஒரு நஷ்டம் ஏற்பட்டாலும் நமக்கு கைப்பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் குறைந்த செலவை ஏற்படுத்தணும். நீங்கள் தேர்வு செய்கிறது ஹைப்ரிட் கண்ணா இல்லாமல் நாட்டு ரக கண்ணா இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல ஒரு சூஸாக இருக்கும். ஏன் அப்படின்னா நாட்டு ரக கன்று வந்து கொஞ்சம் நோயை வந்து தாங்கி வளரும். அதாவது சீக்கிரம் அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டாலும் அதை வந்து நம்ம வந்து மருந்து கொடுத்து காப்பாற்றிடலாம், உரம் வச்சு காப்பாற்றிடலாம். ஆனால் இதே ஹைப்ரிட் கண்ணில் வந்து நம்ம வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியாது. அது ஒரு 5 வருஷம் 6 வருஷம் வளர்ந்து நல்லா காய்க்கிற நிலைமையில வரும்பொழுது அந்த மரம் முழுவதுமே நோய் பாதிப்பு ஏற்பட்டு இறந்து போயிடும். அதை வந்து நம்ம தூர அப்புறப்படுத்த வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துடும். இதனால அந்த 5 வருஷம் நம்ம காத்திருந்தது காத்திருப்பு வீணா போயிடும். அதனாலதான் நாட்டு ரக கண்ணை வந்து தேர்ந்தெடுக்கணும்னு சொல்றாங்க. இந்த நாட்டு ரக கண்ணுலையுமே 2 வகை இருக்கு. நல்ல உயரமா போற வகை ஒண்ணு இருக்கு, இல்ல குறைஞ்ச வளத்திலே இருக்க உயரம் வளரக்கூடிய கண்ணும் இருக்கு. அதனால அதை பார்த்து உங்களுக்கு எது தேவையோ அதை தேர்ந்தெடுத்து அதை வந்து பதியம் செய்க. இப்போ இதை வந்து அளவுக்கு கரையை வந்து உயர்த்தியாச்சு. இப்போ இது வந்து எத்தனை நாள்ல முளைக்கும் அப்படின்னா குறைந்தபட்சம் 5 மாதம் ஆகும். 5 மாசத்துக்கு அப்புறம் இந்த தலைப்பகுதியிலிருந்து குருத்து வந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும். அதை நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து வரும். இந்த கண் வந்து இந்த விதை வந்து நல்லா முளைச்சி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம எங்கே வைக்கிறோம், அதை எப்படி வைக்கிறோம், அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து செய்கிறது வந்து எல்லாமே இயற்கை விவசாயம் தான் செய்கிறோம். அதாவது தற்சார்பு முறையில் இயற்கை விவசாயம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளே தயாரித்து நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் என்ன உரம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது நம்ம ஃபுல்லாகவே நம்மளே தயாரித்து நம்மளே தான் தயாரித்து சின்ன கண்ணிலேருந்து மரம் வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் தான், அதாவது இயற்கை உரங்களை மட்டும்தான் உபயோகிக்கிறேன். நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன உரங்கள் அது எப்போ எப்போ கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விளக்கமாக சொல்கிறேன். நன்றி.